எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் நம்ம டேரெக்டாகவே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். 184க்கு 484 கொடுத்துருந்தோம். 154, 194, 134, 189 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 8 1, சரிங்களா, 1 1 4 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 1, பி போர்டில் 8, சி போர்டில் 4. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இதே தான் ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம், சரிங்களா. நம்ம guessing வீடியோ போடலிங்க, சரிங்களா. guessing வீடியோ போடணுன்னா நம்ம ஒரு இது சொல்லியிருந்தோம், மினிமமாவது ஒரு குறைஞ்சபட்சமாவது ஒரு 1000 பேராவது பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பார்க்கல, அதனால தான் இந்த 2 நாளாக நீங்கள் பார்க்காதனால தான் வீடியோ போடாமல் இருக்குது. நீங்கள் அந்த ஒரு 1000 பேர் மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா. ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 484, சரிங்களா. 84ன்றது பிசி டைரெக்டாக பாஸ் பண்ணியிருப்போம். 154, 194இல் ஏசி வந்திருக்கும், சரிங்களா. 134 கொடுத்துருந்தோம், 189 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 8 1 1 4 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். டேரெக்டாகவே பிசி வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா. எங்களை மோட்டிவேட் பண்ணுற விதமாக, சரிங்களா, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அது எங்களை ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். அதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். நீங்கள் பண்ணுற லைக்கும் ஒரு மினிமம் ஒரு 1000 பேர் பார்க்குறதும் தான் நம்மளை வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா நம்பர்லாம் கொஞ்சம் கம்மியாக நல்ல ஒரு டைம் கிடைக்கிற மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் எம்சி guessing குரூப்பில் நம்ம இது எம்சி guessing கொடுத்தது, சரிங்களா. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing இதுதாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 487 கொடுத்துருப்போம், 154 கொடுத்துருப்போம். விடுபட்ட நம்பரில் பார்த்தீங்கன்னா 194 கொடுத்துருப்போம், 134 கொடுத்துருப்போம், சரிங்களா. ஸோ அதனால தான் சொல்கிறோம் எம்சி guessing வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர் மிஷின் நம்பரில் வந்துச்சுன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்கிறோம் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம சேனலோட, நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி ஷேர் பண்ணுறேங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 பேர் எடுக்க முடியும். 5 பேர் எடுத்துட்டிங்கன்னா இப்படி ஒரு எம்சி guessing கொடுக்குறப்ப மேட்ச் பண்ணிங்கவே டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன நம்பர்லேயே நம்ம 14 அப்படின்ற ஏசி நம்பர் அப்படியே இருக்குங்க, சரிங்களா? 14 18ன்றது இருக்கும். அதை பாருங்கள், நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 14 மார்க் பண்ணியிருப்போம், கீழே 18, மீண்டும் 14 மார்க் பண்ணியிருப்போம், 14 18 84ன்றது நிறைய இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதை தான் எடுக்க சொல்கிறோம். ஒரு 5 ஜோடி இந்த மாதிரி பார்த்து எடுங்க. மிஷின் நம்பரோட மேட்ச் பண்ணுங்கள். அப்படி மேட்ச் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தாங்க நம்ம டெய்லியும் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி தாங்க வின்னிங் வந்துட்டுருக்கு, சரிங்களா? ஸோ எம்சி guessing குரூப்பில் இந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் எப்போ ஒரு 5 ஜோடி எடுக்கிறீங்களோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குன்னு அர்த்தங்க. இது எடுத்துகிட்டு மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கோடையும் நம்ம guessing வீடியோ போட்டோம்னா வீடியோ போடணும் அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதான் சொன்னேன், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மினிமம் ஒரு 1000 மெம்பர்ஸாவது பார்க்கணுங்க, சரிங்களா? அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, அதுக்கு தான் சொல்கிறேன். அதுக்காக தான் ஷேர் பண்ணிவிட சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இன்னொரு 10 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க ஒரு 5-6 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்டாங்கன்னா அந்த 1000 பேர் ஈஸியாக பார்த்துருவாங்க. நிறைய லைக்ஸும் வரும். அதை வச்சு நம்ம நல்லா மோட்டிவேட் ஆகி ரொம்ப வீடியோ போடுவோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு, ஒன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். அதை பண்ணி கொடுங்க, சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ABC full winning கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 12 வின்னிங் இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், 12 வின்னிங் கொடுத்துருக்கோம். இதில் 5D 4D எல்லாம் பாஸ் பண்ணியிருக்கோம். டேரெக்டாகவும் 4D 3Dயில் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் இந்த 12 வின்னிங்கில். மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், கண்டிப்பாக சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி தட்டுத்துக்குங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டு ஏ போர்டில் 1, பி போர்டில் 8, சி போர்டில் 4 ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லேயும் அதாங்க கொடுத்துருந்தோம். ஏபிசி பார்த்து 3D numbers பார்த்தீங்கன்னா 484 டேட்டா பிசி பாஸ் பண்ணியிருப்போம். நிறைய நம்பர் கொடுத்துருங்க. போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.